நீங்க என்ன சிறப்பா செய்ய முடிவெடுத்திருக்கீங்க?
இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெரும்பான்மை பெற்று உறுதியாக ஆட்சி அமைக்கும். செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு முழுமைக்குமான வரைவு திட்டங்களை வகுத்திருக்கிறார். அப்படி தமிழ்நாடு முழுமையும் அதனால் வளம் பெறும்போது, நலம் பெறும்போது மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியும் உறுதியாக வளம் பெறும்.
2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியோட செயல்படுமா இல்லை தனிச்சு செயல்படுமா?
தனித்து நிற்போம், தனித்துவத்தோடு நிற்போம், தமிழர்களுக்காக நிற்போம். சட்டமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே நமது பகுதியில் வேளாண்மை தான் மிக முக்கிய தொழிலாக இருக்கின்றது. நீராதாரத்தை மேம்படுத்துகின்ற வகையிலே திருமேனி ஏரி உள்ளிட்ட அனைத்து ஏரிகளையும் சீர் செய்து நீராதாரத்தை வலுப்படுத்துவோம். அது மட்டுமல்ல, ஆறுகள், வாய்க்கால்கள் அவற்றை சீரமைக்கும் பணி கடந்த ஆண்டுகளில் அவசர கோலத்தில் அள்ளி தெளித்த மாதிரி நடைபெறுகிறது. நாங்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு வாய்க்கால்களையும் ஆறுகளையும் சீரமைத்து வயல்களுக்கு நீர் கிடைக்கின்ற வகையிலே அதற்கான ஏற்பாடுகளை செய்வேன். உழவர்கள் தற்போது இயந்திரங்களை பயன்படுத்தி வருகின்றார்கள். இயந்திரமயமாகிவிட்ட இந்த நிலையில் இயந்திரங்களுக்கு அதிக வாடகை கொடுக்க வேண்டியிருக்கிறது. அந்த வாடகையின் ஒரு பகுதியை அரசே உழவர்களின் வங்கி கணக்கில் செலுத்த நடவடிக்கை எடுப்பேன். நாம் தமிழர் கட்சி இயற்கையை காப்பதற்காக இயற்கை வேளாண்மையை வளர்க்க வேண்டும் என்கிற திட்டத்தை செயல்படுத்த நினைப்பதால் இயற்கை வேளாண்மைக்கான இடுபொருள்கள் தற்போது நிறுவனங்களால் உற்பத்தி செய்து விற்கப்படுகின்றன. அதற்கு அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்கிறது. இயற்கை உழவர்களே அதை உற்பத்தி செய்யும் ஆகும் செலவை தமிழ்நாடு அரசு ஏற்பதற்கு நான் நடவடிக்கை எடுப்பேன். முக்கிய விளைபொருளான நெல் உற்பத்தி செய்து பாடுபட்டு உற்பத்தி செய்த அந்த உழவர்கள் அதை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கொண்டு வந்து போடும் பொழுது 35 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரை அங்கே அவர்கள் கூடுதலாக பணம் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த கொடுமையான நிலையை மாற்றுவதற்கு நான் உறுதியான நடவடிக்கை எடுப்பேன். நெல் கொள்முதல் செய்யப்படுவதைப் போலவே பிற விளைபொருட்களான உளுந்து, எள், நிலக்கடலை, தேங்காய் ஆகியவற்றையும் உழவர்களுக்கு லாபம் தரும் வகையிலான விலைக்கு அரசே கொள்முதல் செய்வதற்கான நடவடிக்கையை எடுக்க சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வருவேன்.
அடுத்து கல்வித்துறையை எடுத்துக்கொண்டால் அரசு பள்ளிகள் மூடப்படும் நிலை இருக்கின்றது. மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற அரசு பள்ளிகளின் தரத்தை மேம்படுத்துவேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை மிக குறைவாக இருப்பதற்கு காரணம் அவற்றின் தரம் குறைவாக இருப்பதுதான். எனவே நடுத்தர ஏழை எளிய மக்கள் தங்கள் குழந்தைகளை தனியார் பள்ளிகளில் படிக்க வைக்க பெரும் தொகை செலவிட வேண்டியிருக்கின்றது. அன்றாட வேலை பார்த்து 400-500 சம்பாதிப்பவர்கள் பள்ளியில் படிக்க வைப்பதற்கே செலவு செய்ய வேண்டியிருக்கிறது. அரசு பள்ளிகளின் தரம் உயர்த்தப்பட்டால், அங்கு அதிக ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டால் உறுதியாக அவருடைய செலவு குறையும். அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பேன். அங்கே கழிவறைகள் போன்ற வசதிகளை மேம்படுத்த நடவடிக்கை எடுப்பேன். அரசு பொறியியல் கல்லூரி இங்கு தொடங்குவதற்கும் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி தொடங்குவதற்கும் நடவடிக்கை எடுப்பேன். மாணவர்கள் தவறான வழியில் செல்லாமல் அவர்களை சரியான வழிக்கு கொண்டு வர சிங்கப்பூரில் இருப்பதைப் போல ஆங்காங்கே உடற்பயிற்சி மையங்கள் அரசு செலவிலேயே ஏற்படுத்த நடவடிக்கை எடுப்பேன். இன்றைக்கு பள்ளிகளுக்கு பக்கத்திலேயே போதைப் பொருட்கள் விற்பதாக செய்திகள் வருகின்றன. மிக மோசமான நிலையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். மாணவர்களை அதிலிருந்து மீட்பதற்காக போதைப் பொருள் பயன்பாட்டிற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்போம். அதற்கு காவல்துறையில் உள்ள சிறந்த அதிகாரிகளை மேல் பதவிகளிலே அமர்த்தி அதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம். சாராயம், இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையான மாணவர்கள், இளைஞர்கள் இவர்களை அதிலிருந்து மீட்பதற்காக அரசின் செலவிலேயே மறுவாழ்வு மையங்கள் அமைக்க நடவடிக்கை எடுப்பேன். அடுத்து சுகாதாரத்துறை, மக்கள் உடல் நலத்துறைக்கு வந்தால் மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் கட்டிடங்கள் இருக்கின்றன, கருவிகள் இருக்கின்றன. ஆனால் அவற்றை கையாள்வதற்கு போதுமான செவிலியர்களோ மருத்துவர்களோ இல்லை. ஏனென்றால் ஒரு வார்டிலே செவிலியர் அவருடைய பணி சுமை காரணமாக அங்கே நோயாளிக்கு அந்த திரவம் ஐவி லைன் சலைன் ஏற்றும் பொழுது அங்கே ஒரு துப்புரவு பணியாளர் ஏற்றுவதாக ஒரு செய்தி வந்தது. அவர்களுடைய பணிச்சுமை காரணமாகத்தான் அவர்களால் செய்ய முடியவில்லையே தவிர செவிலியர்களும் மருத்துவர்களும் மிக கடுமையான பணிச்சுமையை ஏற்று சிரமமான பணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் நீங்கள் அவசர நோயாளி பகுதிக்கு சென்று பார்த்தால் அது போர்க்களம் போல் இருக்கும். மன உளைச்சலுக்கு ஆளாகி மருத்துவர்கள் இன்றைக்கு இருக்கின்றார்கள். எனவே மேலும் மருத்துவர்கள், செவிலியர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க நான் நடவடிக்கை எடுப்பேன். இதய மருத்துவத்திற்கு சிறப்பு சிகிச்சை பிரிவு மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் தொடங்கப்படும். 2க்கு மேற்பட்ட இதய மருத்துவர்களும் அவர்களுக்கு உதவியாக பொதுநல மருத்துவர்களும் நியமிக்கப்படுவார்கள். ஏனென்றால் மாரடைப்பு நோயாளிகளை 2 வகையாக பிரிக்கலாம். ஒரு வகையினர் உயிர் ஆபத்து ஏற்படக்கூடியவர்கள், இன்னொரு வகையினர் லேசான சிறிய இரத்த குழாய் அடைப்புக்கு உள்ளானவர்கள். அவர்களை இங்கேயே வைத்து சிகிச்சை அளித்து உயிர் இழக்கும் சூழ்நிலையில் இருப்பவர்களை எல்லா வசதிகளுடன் செல்லும் வழியிலேயே இருதயம் நின்று போனால் அதற்கு டிசி ஷாக் கொடுக்கின்ற பயிற்சி பெற்ற செவிலியர்களோடு எடுத்துச் செல்கின்ற ஆம்புலன்ஸ் வசதிகள் ஏற்படுத்தப்படும். மன்னார்குடி பகுதியிலே சிறுநீரக நோய்கள் மிக அதிகமான மக்களை பாதித்துக் கொண்டிருக்கின்றது. சிறுநீரக செயலிழப்பு, கிட்னி ஃபெயிலியர், அது கேன்சருக்கு ஒப்பானது. அந்த நோயாளிகளை பார்ப்பதே நமக்கு மிக கொடுமையாக இருக்கும். எனவே அவர்களுடைய சரியான எண்ணிக்கையை கணக்கெடுத்து அதற்கு தேவையான டயாலிசிஸ் சென்டர்கள், அந்த மையங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும். ஏன் இந்த சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுகிறது என்பதற்கு தனி நிதி ஒதுக்கி ஆர்வமுள்ள மாணவர்களை கொண்டு ஆய்வு நடத்தி, ஏனென்றால் இப்போது நீரின் உப்புத்தன்மை அதிகரிப்பதால் தான் இது இருக்கிறது என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. அதை உறுதிப்படுத்தி நீரின் உப்புத்தன்மையை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வேன். பொது சுகாதாரத்துறையை எடுத்துக்கொண்டால் குப்பை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு அகற்ற வேண்டும் என்றால் அங்குள்ள மக்கள் எதிர்க்கின்றார்கள். அதற்கான வல்லுநர்களை கொண்டு ஆய்வு நடத்தி மக்கள் வசிக்காத இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே மிக விரைவாக நவீன கருவிகளை கொண்டு குப்பைகளை மேலாண்மை செய்யும் திட்டம் வகுக்கப்பட்டு செயல்படுத்தப்பட நடவடிக்கை எடுப்பேன். ஆங்காங்கே மக்கள் நெருக்கமாக கூடும் பகுதிகளில் பொது கழிப்பிடங்கள் ஏற்படுத்தி, பொது கழிப்பிடங்களை ஏற்படுத்துவது மட்டும் பெரிதல்ல, எங்குமே அவை பராமரிக்கப்படுவதில்லை. பாமணி ஆற்றங்கரையில் உள்ள ஒரு பொது கழிப்பிடத்திற்கு நான் சென்றேன். கட்டி 2 மாதங்கள் தான் ஆகின்றது. ஆனால் அங்கே நீர் தேங்கி நிற்கின்றது. எனவே தொடர் பராமரிப்புக்கும் ஏற்பாடுகள் செய்வேன். மன்னார்குடி தஞ்சை நெடுஞ்சாலையிலேயே அது ஓரமாக உள்ள கழிப்பிடங்கள் ஒன்று கூட இயங்கவில்லை. கமிஷன் பெறுவதற்காக கட்டிடங்கள் கட்ட வந்தவர்கள் அல்ல நாங்கள். நாங்கள் இந்த தமிழ் இனத்தை கட்ட வந்தவர்கள். தமிழ் இனத்தை ஒரு அறிவுள்ள, ஆற்றல் உள்ள, தன்மானமிக்க, பொருளாதார தன்னிறைவு பெற்ற சமூகமாக தமிழ் இனத்தை கட்ட வந்தவர்கள், கமிஷனுக்காக கட்டிடம் கட்ட வந்தவர்கள் அல்ல.
ஐயா,
2021 தேர்தலில் சார்.
அரசு கொள்முதல் செய்த நெல்லை பாதுகாக்க, மழை நீரால் பாதிக்கப்படாமல் இருக்க அதற்கான கட்டிடங்கள், அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும்.
அதான் கேட்க வந்தேன், அதான் கேட்க வந்தேன்.
மிக முக்கியமான ஒன்று, சட்டமன்ற உறுப்பினர் என்றால் அவர் பாலம் கட்டுவது, பேருந்து நிலையம் கட்டுவது, சாலைகள் போடுவது, இதுதான் அவருடைய வேலை என்று பொதுமக்கள் கருதுகின்ற நிலை உள்ளது. ஆனால் நான் கூகுளில் சென்று பார்த்தேன். சட்டமன்றம், சட்டமன்ற உறுப்பினர்களின் கடமைகளில் முதன்மையாக குறிப்பிட்டிருப்பது சட்டம் மன்றம். அந்த பெயரிலே சட்டம் இயற்றுவதற்காக உள்ளது. இந்த தமிழ்நாட்டின் மண் வளத்தை, நீர் வளத்தை, கல்வியை, வேலை வாய்ப்பை, பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான சட்டங்கள் இயற்றுவதற்கான மன்றம். அந்த அப்படிப்பட்ட சட்டங்கள், சரியான சட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டுமானால் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டுமானால் பெரும்பான்மையான தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். அதற்காக நீங்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சட்டங்கள் நிறைவேற்றப்படும். இரண்டாவது பணி நிதிக்கான மசோதா நிறைவேற்றுவது. எந்தெந்த துறைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குவது, கல்விக்கு, சுகாதாரத்திற்கு விடுதலை பெற்ற பிறகு ஒதுக்கப்படும் நிதி கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விட்டது. தொழில் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி என்ற பெயரில் பன்னாட்டு முதலாளிகள் அழைத்து வந்து நாட்டின் நீர் வளத்தை கொள்ளையடிக்கிறார்கள். இங்கே சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. எனவே அந்த நிதியை சரியான முறையில் ஒதுக்குவதற்கான நிதிநிலை அறிக்கை நாம் தமிழர் ஆட்சியில் நிறைவேற்றப்படும். மீண்டும் சொல்கிறேன், என்னை நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுப்பது நாம் தமிழர் கட்சியை ஆட்சியில் அமர்த்துவதற்கு என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் 60 ஆண்டு கால தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கும் இந்த இருள் அகலும். எனவே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள். தற்போது பல்வேறு கட்டிடங்கள் கட்டப்படுவதில் எவ்வளவு நேர்மையாக செலவிடப்படுகிறது, எவ்வளவு கையூட்டாக ஆளுங்கட்சிக்காரர்களுக்கு செல்கிறது என்பதெல்லாம் ஊரறிந்த உண்மை. நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கும் பொழுது ஒரு சிறு அளவு கூட அரசு நிதியிலிருந்து தனியார் எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போது தரமான கட்டடங்கள் கட்டப்படும், அரசின் செலவும் குறையும். இன்றைக்கு ஆளுங்கட்சி, ஆண்ட கட்சி, ஆளுங்கட்சி அவர்களுடைய பிரமுகர்களின் பண பெட்டிகளை நிரப்புகின்ற அந்த பணம் பொது திட்டங்களுக்கு செலவிடப்படும் என்கிற உறுதியை நான் அளிக்கிறேன். மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி எங்கள் கட்சியை பொறுத்தவரை 8 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. 8 மாவட்டங்களிலும் சட்டமன்ற உறுப்பினர் குறைகளை பெறும் அலுவலகங்கள் அமைக்கப்படும். குறைகளை பெற்று அதற்கான தீர்வு காணப்படும். நான் மருத்துவராக இருப்பதால் இதற்கு நேரம் ஒதுக்க முடியுமோ என்கிற ஐயம் சிலருக்கு ஏற்படலாம். இப்போதே நான் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் தான் நோயாளிகளை பார்க்கிறேன். எனவே 5 மணி நேரம் இந்த சட்டமன்ற தொகுதி பிரச்சனைகளுக்கும் மீதி 5 மணி நேரம் என்னுடைய மருத்துவ பணியை தொடர்வதற்கும் நான் உறுதியாக செய்வேன் என்று உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். அரசு மருத்துவமனையிலேயே இதய மருத்துவர்களை நியமிக்கும் நிலை வரும் பொழுது உங்களுக்கு எனக்கான தேவையும் குறைந்துவிடும். எனவே எல்லா பிரச்சனைகளையும் நான் சரி செய்வேன் என்று உங்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் உறுதியளிக்கிறேன்.